om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த அக்டோபர் மாதம் முடிவதற்குள்ளாகவே கண்டிப்பாக உன் வீட்டில் உனக்கான நல்லதை நிச்சயமாக நான் நடத்தி தரதான் போகிறேன். என் வாழ்க்கை இப்படி இருக்கே முருகான்னு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை நொந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டு இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகலமுமாக நீ கொண்டாடி வாழும்படி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். பணமோ உறவுகளோ குடும்பத்தாரின் ஆதரவோ அல்லது மிகப்பெரிய பாதுகாப்போ உனக்கு இல்லாம எல்லாத்தையும் சுயமாக நீயே கஷ்டப்பட்டு செஞ்சு வாழ வேண்டியதாக இருக்கேன்னு நினைச்சு நீ கவலைப்படாத என் செல்வமே. உனக்கு பெருசா பணபலமோ ஆள்பலமோ ஆதரவோ இல்லைனாலும் இது எல்லாத்தையும் விட பெரிய சக்தியாக இந்த murugan உன் கூட இருக்கிறேன் அல்லவா? அது மட்டும் இல்லாம நீ பிறந்ததிலிருந்தே உன் கூட இருக்கக்கூடிய அன்பும் பொறுமையும் எந்த சூழ்நிலையிலையும் கண்டிப்பா உன்னை காப்பாத்தும். உன்னுடைய உள்ளுணர்ச்சியே உனக்கு துணையாக இருக்கும்போது, உன் நல்ல மனசே உனக்கு பாதுகாப்பாக ஆதரவாக இருக்கும்போது கண்டிப்பா அதற்கேற்ற நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. நான் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்வின் சவால்களையெல்லாம் தாண்டி உன்னால வெற்றி பெற முடியும். உன்னுடைய தைரியம்தான் உனக்கு உண்மையான ஆயுதம். உன்னுடைய நேர்மைக்கும் பொய்மை இல்லாத நல்ல மனசுக்கும் சேர்த்து உனக்கு ஆதரவாக நான் இருப்பேன். நீ அறியாமலேயே தவறு செஞ்சாலும் மற்றவங்க உன்னை குறை சொல்லுவாங்க, குற்றம் சுமத்துவாங்க. ஆனா அதுக்காக நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. காலம் போக போக உன்னுடைய நல்ல மனசும் உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வரும். நீ தெரியாம செஞ்ச தவறுக்கும் நான் உனக்கு மன்னிப்பு கொடுத்து அதை மறக்கடித்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீயும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நல்ல முறையில வாழ தயாராகு. உன் வாழ்க்கையை மாற்றி முன்னேற்றி உனக்கான நல்லதை அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். இந்த உலகத்துல யாராவது உண்மையை சொன்னாங்கன்னா அவ்வளவு சுலபமாக யாரும் அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவர்கள் கேட்க விரும்புவதெல்லாம் பொய்யாவது ஒரு ஆறுதலா இனிமையா நல்ல வார்த்தையை சொல்லணுங்கிறது தான். நீ இதுதான் நடக்கும்ன்ற யதார்த்தத்தையும் வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மைகளையும் சில பேர்கிட்ட போய் சொன்னீன்னா அவங்க என்னவோ நீ தான் கெடுதல் நினைக்கிற மாதிரியும் கெட்டது சொல்ற மாதிரியும் உன்னை எதிரியாக பார்க்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கோ. யாருக்காவது நல்லது செய்கிறேன்னு போய் நீ எதிரியாக நீ துரோகியாக அவங்க மனசுல உருவாக வேண்டாமேன் செல்வமே. உன் உள்ளத்தின் தூய்மை எப்படிப்பட்டதுன்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா உண்மை பேசுகிற உண்மையாய் வாழுகிற உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன். நீ எப்போதும் சோர்ந்து போக வேண்டாம். உண்மையாய் நேர்மையாய் வாழ நினைக்கிற உனக்கு பக்கபலமாய் ஆதரவாய் நான் இருப்பேன். இந்த முருகனின் தெய்வ அருள் உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் போகுது. நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாத.
உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். இந்த பிரபஞ்சம் உனக்கு துணையாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ செய்கிற நல்ல செயல்களும் உன்னுடைய தூய்மையான எண்ணங்களும் யாருக்கும் தீங்கு செய்யாத உன்னுடைய நல்ல குணத்துக்கும் சேர்த்துதான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ எதுக்கும் மனசு சோர்ந்து போகாம என் அருளை பெற தயாராகு. என் அருளால உன் வாழ்க்கையை வளமாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் நான் பெற்று தரப்போறேன். நீ போட்ட நற்செயல்கள்ங்கிற விதைகள் தான் இப்போது முளைச்சு மரமாகி உனக்கான நல்ல பலன்களை தரப்போகுது. உன் முயற்சிகள் எதுவும் வீண் போகாத அளவுக்கு உனக்கு வெற்றி கிடைக்கும் அளவுக்கு இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். அடுத்தடுத்து நீ வாழ்வில் வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. நீ எப்பவுமே மற்றவங்களோட உன்னை ஒப்பிட்டு பார்க்காம நீ தனித்துவம் பெற்ற தைரியமான திறமையுள்ள ஆள்னு உன்னை உயர்வாக நினைக்க பழகு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு எவ்வளவோ அனுபவங்கள் கிடைச்சிருச்சு. அந்த அனுபவங்கள் மூலமாக உன் வாழ்க்கையை செதுக்கி வெற்றி பெற தயாராகு. நீ செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் நீ ஆர்வத்தை அதிகப்படுத்தும் போது இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் எதுக்கும் பயப்படக்கூடாது, பின்வாங்கக்கூடாது. உன்னுடைய நல்ல நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான வெற்றியை நான் பெற்று தருவேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுக்கிறேன். எப்போதும் எதிலும் நான் உன்னை மகிழ்ச்சியோட இருக்கும்படி பார்த்துக்கிறேன். என்னை நம்பி இருக்கும் உன்னை காத்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமையல்லவா? இந்த murugan உனக்கு அப்பாவாக மட்டுமல்லாமல் தெய்வமாகவும் சத்குருவாகவும் இருந்து உன்னை வழி நடத்த போறேன். வாழ்க்கை உனக்கு பல சோதனைகளை கொடுத்தாலும் நான் அந்த சோதனைகளின் மூலமாக உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கையின் பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்துவேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் எப்போதும் காப்பாத்திக்கோ. உன் இதயத்தில் உள்ள கருணையும் அன்பும் உண்மையும் இது எல்லாமே உன்னை உயர்வாக காட்டும். இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் உனக்கு பக்கபலமா ஆதரவா இருப்பேன். உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கி உன் பாதையை சுத்தமாக்கி உனக்கு நிம்மதியும் அருளும் கிடைக்கும்படி செய்வேன். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் நானே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி முடிக்க போறேன். என்னை வழிபட்டு வணங்குவதற்கு நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும் சோம்பலை விட்டு சிரத்தையாக நீ என்னை வழிபட ஆரம்பிக்கிற செயல்களும் நீ என் மேல வச்சிருக்க பக்தியை காட்டுது. நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்துதான் உன் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பரிசை கொடுக்க போறேன். நல்ல எண்ணம் உனக்குள் இருக்கும்போது அதற்கேற்ற நல்வாழ்க்கையை நீ வாழுவாய் என் செல்வமே.
உன் மனக்கவலைகள் அனைத்தும் இந்த ஒளி வெள்ளத்தில் கரையப் போகுது. உன் பக்திங்கிற ஒளியே உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அகற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். உன் முயற்சிகளுக்கெல்லாம் ஏற்ற மாபெரும் வெற்றியை இந்த murugan உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழும்படி இந்த முருகனே உனக்கு உதவி செய்வேன். நீ தனியாக நின்று அனைத்தையும் எதிர்கொள்ளும் போது உன் பலம் என்னன்னு உனக்கு தெரியும். நீ தொட்டது அனைத்தும் உனக்கு சாதகமாக மாறும்படியும் நீ மகிழ்ச்சியா இருக்கும்படியும் நான் செய்ய போறேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் எல்லா முயற்சியிலும் கண்டிப்பாக நான் உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்சதை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான முயற்சிகளில் நான் வெற்றியை கொடுக்க போறேன். என்னுடைய பாதுகாப்பின் மூலமாக உனக்கு வலிமையும் தைரியமும் உண்டாகும். நீ எப்போதும் தனியாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் பக்கத்திலே தான் நான் இருக்கேன். உன்னுடைய முயற்சிகள் எதுவும் இனி பலனின்றி போகாது. அத்தனையையும் உனக்கு இனிமையான பலனாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக, சந்தோஷமான வாழ்க்கையாக வாழும்படி நான் செய்ய போறேன். இன்று முதல் உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடும் அன்போடும் எதிர்கொள்ளும் போது இந்த மாசம் முடிவதற்குள்ளாகவே என் அருளால உன் வாழ்க்கையே அழகானதாக ஆகும். நீ இழந்ததையெல்லாம் மீட்டுக் கொள்வதற்கான சக்தியும் மன உறுதியும் உனக்குள்ள வரப்போகுது. உன் தலைவிதியை சரி செஞ்சு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். தேவையற்ற பயமோ அல்லது அதிக உற்சாகமோ இது ரெண்டுமே நீ செய்கிற செயலை தடுத்து விடும். எப்போதும் நிதானமாறு. நிதானமா திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக தான் ஒரு மனிதனின் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். உன் உள்ளத்தின் உறுதியே உன்னை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும் மாபெரும் வெற்றிகரமான விஷயமாக இருக்கும். இனி வரும் நாட்கள் உனக்கு நன்மையை தரும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் போது அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். உன் பாவகாலம் முடிந்து புண்ணிய காலம் ஆரம்பிக்க போது நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நற்பலன்கள் உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்களையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோட உனக்கு என்ன வேணுங்கிறதுல ஒரு தெளிவான முடிவோட நீ வாழ்க்கையை எதிர்கொண்டால் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். தாமதமானாலும் உனக்கான விஷயங்கள் தப்பாமல் என் ஆசீர்வாதத்தோட சிறப்பாக நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கையில இனி மாபெரும் முன்னேற்றம் வரும்படியும் நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாக, ஆதரவாக, பக்கபலமாக இருக்க போறேன்.